ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் எபிசோட்ல கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியான பதில் சொல்லி இன்னைக்கு நம்ம எபிசோட்ல சீஃப் கெஸ்டா வர போறாங்க யாருன்னு பார்க்கலாமா? சுனில், கோகிலா அண்ட் பரிமளா தேவி. வாழ்த்துக்கள் நண்பர்களே. சில பேர் சரியான பதில் சொல்லி உங்க பேரை போடாம இருக்கீங்க. தயவு செஞ்சு பதிலோட உங்க பேரையும் மென்ஷன் பண்ணுங்க. அப்பதான் எபிசோடுக்குள்ள உங்களை நான் கொண்டு வர முடியும். சில பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி, இன்னைக்கான எபிசோடுக்கு போயிடலாமா? இன்னைக்கு எபிசோட ஃபுல்லா பாருங்க. கடைசியா கேட்க போற கேள்விக்கு சரியான பதில் சொல்லுங்க. நீங்க நாளைக்கு நம்ம கிராமத்துக்கு அதில் கெஸ்டா வரலாம். சரி வாங்க போலாம்.
ஏய் ஜோதி ஜோதி, உங்க மாமா ஏன் தனியா தான் உட்காந்துருக்காரு. வா வா, இன்னைக்கு ஏதாவது கோத்து விட்டு வருவோம் வா. அண்ணே அண்ணே, என்னென்ன பண்றீங்க?
வா லட்சுமி, இந்த மில்லோட கணக்கு வழக்கெல்லாம் பாத்துட்டு இருக்கேன்.
என்னென்ன சொல்றீங்க? எதுக்கு நீங்க இதெல்லாம் பாக்குறீங்க?
பின்ன யார் பாக்குறது? அங்க பிள்ளைங்க பார்த்து தான் தருதுங்க. இருந்தாலும் ஓனர் நம்ம செக் பண்ணி தானே ஆகணும். வேற யார் இருக்கா? நானும் ஆசையா ஒரே ஒரு பிள்ளைய பெத்தேன். அது என் பேச்சை கேட்டு என் சொத்துக்கெல்லாம் நல்லா ஆளுன்னு. அது இப்படி என் பேச்சை கேட்காம போயிருச்சு. இப்ப நான் தானே ஒண்ணு கட்டையா எல்லாத்தையும் பார்க்கணும்.
புரியுதுண்ணே, என்ன இருந்தாலும் பாண்டி உங்க மகன் தானே, அதனால என்ன கணக்கு வழக்கு பார்க்க சொல்லுங்க.
லட்சுமி, நல்ல மகனா பெத்தவங்களுக்கு நல்ல வேலையா செய்யணும், சரியா? பெத்தவங்க சொல்றபடி நடக்கணும். அவன் நடந்துகிட்ட விதத்தை பாத்தியில?
புரியுதுண்ணே, இருந்தாலும் பாண்டி உங்க மகன் தானே.
விடுமா, மாமா கோவத்துல இருக்காரு. என்ன இருந்தாலும் பாண்டி மாமா பெரிய மாமா பேச்ச கேட்கலன்னா கஷ்டமா தானே இருக்கும். பாண்டி மாமாவை பெரிய மாமா எப்படிலாம் பாத்துக்கிட்டாரு நமக்கு தானே தெரியும்.
லட்சுமி, உனக்கே தெரியும், நான் இன்னொரு பிள்ளை பெத்துக்கிட்டா எங்க பாசம் கம்மியாயிடும்னு. நான் பாண்டிய நானும் பார்வதியும் அவ்வளவு பாசமா வளர்த்தோம். ஒத்த புள்ள போதும் ஒத்த புள்ள போதும்னு. ஆனா அது இப்ப பண்ண காரியத்தை பாத்தியா, கடைசி வரைக்கும் எனக்கு கொல்லி வைக்க ஆள் இல்லாம ஆக்கிட்டான்.
ஏனே இப்படிலாம் பேசுறீங்க? நான்லாம் உனக்கு இல்லையா? அந்த ஜோதி இருக்கா? இப்படிலாம் பேசாதனே.
என்ன பண்ண சொல்ற? சொத்து பத்து நிறைய இருக்கு, நிம்மதி இல்லையே. யார்கிட்ட போய் நிம்மதியை கேட்கறது சொல்லு?
ஆனா பரவாயில்லனே, உன் மகனுக்கு நல்ல ரோஷம் தான். நீ சொன்ன உடனே வெளியே வேலைக்கு போய் சம்பாரிச்சு பொண்டாட்டியை பாத்துக்கிறான்ல. புலிக்கு பிறந்தது பூனை ஆகுமா என்ன?
அம்மா, நீ சொல்றது வாஸ்தவம் தான். இருந்தாலும் என்ன, சோறு போட்டுட்டா போதுமா, Dress வாங்கி கொடுத்துட்டா போதுமா? தங்கி இருக்கிறது நம்ம மாமா வீட்ல தான் தங்கி இருக்காங்க. அதுக்கு உரிமை நம்ம மாமாக்கு தானே இருக்கு.
அடியே ஜோதி, இப்ப அண்ணன் கோவத்துல இருக்கு மாவன் மேல, அதனால இப்படி பேசுது. பின்னாடி விட்டு கொடுத்துருமா? இந்த வீடு சொத்து தோட்டம் துறவு எல்லாமே அவன் ஒருத்தருக்கு தானே. அப்புறம் அந்த தமிழ் செல்விக்கு தான், வேற யாருக்கு? இப்ப கோவத்துல இருந்தாலும் நாளைக்கு குழந்தை கொட்டி போட்டுட்டா அண்ணன் சேராதா என்ன?
லட்சுமி, என்னைக்குமே நான் அவன் முகத்திலே முழிக்க கூடாதுன்னு இருக்கேன். என்னைக்கு என் கடையில வேலை பார்த்தவனோட மவனை எனக்கு தெரியாம கல்யாணம் பண்ணிக்கிட்டானோ, இனிமே அவனுக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் இல்ல.
ஏன் மாமா இப்படிலாம் பேசுறீங்க? அப்புறம் இந்த சொத்து பத்துல என்ன அனாதை ஆசிரமத்திற்கு எழுதி வைக்க போறீங்க? வேற யாரும் இல்ல, எல்லாம் பாண்டி மாமாக்கு தானே.
ஆமாண்ணே, ஜோதி சொல்றது உண்மைதானே. பாண்டிக்கு இல்லைன்னா வேற யாருக்கு எழுதி வைக்க போறீங்க? உங்களுக்கு அப்புறம் அவன் ஒருத்தன் தான் வாரிசு இருக்கான், வேற யார் இருக்கா?
ஆமா மாமா, எனக்கே அதை நினைச்சா கஷ்டமா இருக்கு. நான் உங்க வீட்டுக்கு மருமகளா வந்து உங்களை எல்லாம் நல்லா பாத்துக்கணும், இந்த சொத்தெல்லாம் மேலும் மேலும் வளர்த்து நல்லா இருக்கணும்னு நினைச்சேன். எல்லாமே போச்சு.
லக்ஷ்மி, ஜோதி, இப்ப ஏன் கவலைப்படுறீங்க? எனக்கு அவன் மவன் இல்லதான், நான் உன்னை மவளா நினைச்சுக்கிறேன் ஜோதி. என் சொத்து பத்துக்கு எல்லாத்துக்கும் நீயே வாரிசாரு. இப்ப அதனால என்ன, என் தங்கச்சி மாவ தானே?
அண்ணே என்னென்ன சொல்றீங்க? இப்ப கோவத்துல ஒன்றும் சொல்லாதீங்க, எல்லாம் பாண்டிக்கு தான். இதெல்லாம் பத்தி பேசாதீங்க, விடுங்க விடுங்க.
லக்ஷ்மி, நான் உனக்கு கோவத்துல சொல்லல. இனிமே என் சொத்து பத்தி எல்லாத்துக்கும் வாரிசு ஜோதி தான். ஜோதி தான் இந்த கணக்கெல்லாம் பார்க்கணும். என்னம்மா ஜோதி, உனக்கு ஓகே தானே?
மாமா என்ன சொல்றீங்க? பாண்டி மாமா இருக்கும்போது நான் எதுக்கு இதெல்லாம்?
ஆமாண்ணே, ஜோதி சொல்றது சரிதான். என்னைக்கா இருந்தாலும் அவன் தானே உங்க புள்ள. ஆ? ஆ? எங்களுக்கு சொத்து எழுதி வைக்க விட்டுருவானா, இல்ல அவளுக்கு வந்து பொண்டாட்டி தான் விட்டுருவாளா, இல்ல இந்த ஊர் தான் விட்டுருமா? அதெல்லாம் ஒண்ணும் வேணானே.
லக்ஷ்மி, இது ஒண்ணு எங்க அப்பா வீட்டு சொத்து இல்ல. நானா சுயமா சம்பாரிச்சு உழைச்சு கொண்டு வந்தது. இதை நான் யாருக்கு வேணா எழுதி வைக்கலாம். ஏன் தான தர்மம் கூட பண்ணலாம். என் தங்கச்சி பொண்ணுக்கு நான் எழுதி வைக்க போறேன் அப்படிதான் சொல்லுவேன். நீ கவலைப்படாத ஜோதி, இனிமே நீ தான் என் பொண்ணு. என்னைக்கு உனக்கு கல்யாணம் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு வாக்க காப்பாத்த முடியாம இருந்தனோ, இந்த மாமா மன்னிச்சிரு. இந்த சொத்துக்கெல்லாம் நீ தான் வாரிசு.
அண்ணே ஏனே அதெல்லாம் விடுங்க, அப்புறம் பேசிக்கலாம்.
ஜோதி, நாளையில இருந்து நீ மில்லுக்கு போமா. கணக்கு வழக்கு எல்லாத்தையும் பாருமா. நீ பொறுப்பெடுத்துக்கமா. கூடிய சீக்கிரம் இந்த சொத்துக்கெல்லாம் உன்னை வாரிசா நான் ஆக்குறேன். கவலையப்படாத.
எம்மோ என்னம்மா மாமா இப்படி சொல்லிட்டு போறாரு?
நம்ம ஒரு திட்டம் போட்டா அதுவா ஒரு திட்டம் அமையுது. விடு விடு, நமக்கு இந்த சொத்து பத்தெல்லாம் முக்கியம் தானே. வரட்டும் வரட்டும், எப்படியாவது பேசி நம்ம வாங்கிடுவோம்.
எம்மோ எனக்கு அதுக்கு மேல அந்த பாண்டியும் ஜோதியும் வாழக்கூடாதுமா சொல்லிட்டேன்.
விடுடி, முதல்ல இந்த சொத்து பத்தை கைக்கு வாங்குவோம் சரியா? அப்புறம் ரெண்டு பத்தி பிரிப்போம். கவலைப்படாத, சொத்து கிடைச்சா ஆயிரம் மாப்பிள வருவாங்க. இவன் என்ன சரி தாம இரு.
ஏம்மா எனக்கு பாண்டி மாமா கிடைக்கலன்னா கூட பரவாயில்ல, ஆனா அந்த தமிழ் செல்வி பாண்டி மாமா சந்தோஷமா நிம்மதியா வாழவே கூடாதுன்னு சொல்லிட்டேன்.
சரி சரி விடு, பாத்துக்கிறேன் நானு. ஒரு கல்லுல ரெண்டு மாங்கா, சொத்தும் நமக்கு வரப்போகுது. அந்த பாண்டியையும் தமிழையும் இந்த வீட்டை விட்டு துரத்திடலாம் விடு.
எம்மா அதுக்கு உங்க மதனி ஒத்துக்குமா?
அண்ணன் சொல்றதான், நம்ம அண்ணனுக்கு சோப்பை போடுவோம், தானா கரைஞ்சிரும் மதனி. விடு விடு, வா போய் சாப்பிடலாம்.
பாண்டி மச்சான் பாண்டி. டேய் சுனிலே, நீ எங்கடா இங்க வந்த? உன்னை பார்த்துட்டு போலாம் தாண்டா வந்தேன். சொல்லுடா, என்ன விஷயம்? பாண்டி, நீ எப்படி இருந்த? உன்னை பார்க்கவே கஷ்டமா இருக்கு. மூஞ்சி கையெல்லாம் கறி பூசிட்டு எப்படிடா இப்படி இருக்க? ராஜா வீட்டு சிங்கக்குட்டியாட்டம் இருந்தடா நீ, இப்ப இப்படி கஷ்டப்படுறியடா, மனசுலாம் கஷ்டமா இருக்குடா. ஏய், எல்லாருக்கும் ஒரு நாள் நிலைமை மாறும்டா. அதனால அதெல்லாம் நினைச்சு கவலைப்படக்கூடாது. நான் என் பொண்டாட்டிக்காக உழைச்சு வாழ்ந்து காட்டணும்னு இருக்கேன். அதனாலதான் இதெல்லாம் விடு, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? அப்படி இல்லை பாண்டி, உனக்கு இந்த நிலைமை வரும்னு இந்த ஊர்ல இருக்கவங்க யாருமே நினைச்சு பார்த்துருக்க மாட்டாங்கடா. இந்த ஊர்ல நீங்க தான்டா வசதியானவங்க, ஆயிரம் பேத்துக்கு சம்பளம் கொடுத்துட்டு இருக்க உங்க குடும்பம். ஆனா நீ இங்க வந்து இந்த மெக்கானிக் பண்றையில இவ்வளோ கஷ்டப்படுறியேடா, அதை பார்க்கவே எனக்கு மனசு சங்கடமா இருக்குடா. என்னடா பண்றது, யானைக்கும் அடிசரக்கும் மாதிரி தான். அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாத. சரி, நீ வந்த விஷயத்த சொல்லு. ஆ, தமிழ் செல்வி நீ எங்கேயும் வெளியே கூட்டிட்டு போல, நான் தேட்டர் சைடா போனேன்டா. அதான் உனக்கும் தமிழ் செல்விக்கு ரெண்டு டிக்கெட் எடுத்துட்டு வந்திருக்கேன் சாயங்கால ஷோக்கு. ஏ சுனிலு, படத்துக்கு டிக்கெட் எடுத்து வந்திருக்கியா? என்ன படம்டா?
டிமான்லி காலனி டூன்னு வந்திருக்குடா, நல்லா இருக்கான் படம், த்ரில்லா இருக்கான், போய் பாருங்க. ஏய் நம்ம ஊர்ல இருந்து தாண்டி போகணுமேடா அம்புட்டு தூரம். அதான்டா சாயங்காலம் சோதனை எடுத்துட்டு வந்திருக்கேன். இங்க வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு தமிழ் செல்வியை கூட்டிட்டு போ. இங்க வேலை முடியவே அஞ்சு ஆறு மணி ஆயிடும்டா, நீ வேற. ஏய் புதுசா கல்யாணம் பண்ணிருக்க, அதெல்லாம் சொன்னா புரிஞ்சுப்பாங்க, அது நீ சொன்னா புரிஞ்சுக்குவாங்க. இந்த டிக்கெட்டை புடி. எதுக்குடா சுனில் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க நீ? ஏய் பாவுண்டா, அந்த பிள்ளையும் எங்கேயும் போறதில்ல, வீட்டுக்குள்ளேயே இருக்கு, யாரும் சரியாவும் பேச மாட்றாங்க. நீ இங்க வேலைக்கு வந்துடுற, பாவம்ல. அங்க இங்க கூட்டிட்டு போனாதான்டா அந்த பிள்ளைக்கும் கொஞ்சம் இதா இருக்கும். கூட்டிட்டு போ புடி. சரிடா சுனில், நான் ஓனர்ட்ட கேட்டு பாக்குறேன். ஏ அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, நான் வேணா சொல்லிட்டு போட்டா? வேணாம் வேணாம்டா, நான் பாத்துக்கிறேன். டேய் பாண்டி, இந்த வேலை நீ பார்க்கறது எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. வேற ஏதாவது நல்ல வேலைக்கா போடா கொஞ்சம். டேய் இது மட்டும் நல்ல வேலையா இல்லையா என்ன? அட போடா, வேலை எந்த வேலையா இருந்தா என்ன, நம்ம ஒழுங்கா செஞ்சா போதும். நான் இதை பாத்துக்கிறேன், வேற ஏதாவது வேலை வந்தா போய்க்கிறேன் சரியா? அது மட்டும் இல்லடா, இந்த வேலையில தான் டெய்லி சம்பளம் கொடுத்துட்றாங்க. தமிழ்ச்செல்விக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம்ல, அதுக்காக தான்டா. சரி பாண்டி, உன்னை பார்த்தா எனக்கு ரொம்ப பெருமையாக தான் இருக்கு. சரி மறந்துடாத சரியா, டிக்கெட்டை பத்திரமா வச்சுக்க. தமிழ் செல்வியை கூட்டிட்டு போயிட்டு வாடா. போயிட்டு வந்துட்டு படம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லு சரியா? நான் வரட்டுமா? சரி சுனில் போயிட்டு வா. இவன் பாட்டுக்கு டிக்கெட் எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டான். தமிழ் என்ன சொல்ல போறாளோ, சரி பாப்போம்.
ஏண்டி ஜோதி இப்படி மல்லாக்க படுத்து கிடக்குறியே, அம்மாக்கு போய் செத்த டீ கொண்டு வாயேன்.
யார்கிட்ட டீ எடுத்துட்டு வர சொல்ற? நான் தான் இந்த வீட்டுக்கு எஜமானியே. என்னையே டீ எடுத்துட்டு வர சொல்றியா? அந்த தமிழ் செல்வி சும்மா தானே இருப்பா, அவளை எடுத்துட்டு வர சொல்லு.
அடியே இன்னும் சொத்து உன் கைக்கே வரல, அதுக்குள்ளே இப்படிலாம் ஆடாதடி, உங்க அத்தைக்காரி எதுவும் பாத்திர போறா.
அத்தை பார்த்தா என்ன, சொத்தை பார்த்தா என்ன? இந்த சொத்தெல்லாம் எனக்கு தானே மாமா சொல்லிட்டார்ல, அப்புறம் என்ன, இனிமே நான் தான் இங்க ராணி. உனக்கு டீ வேணும்னா அந்த வேலைக்காரிட்ட போய் கேளு போ.
தமிழ்செல்வி, தமிழ்செல்வி.
என்ன மாமா வந்தோடனே தமிழ் செல்வியை தேடுறீங்க?
சும்மா தான் ஜோதி. தமிழ்செல்வி, தமிழ்செல்வி.
வந்து உடனே பொண்டாட்டிய கூப்பிடுறான் பாரு. பாண்டி வேலையை விட்டு வந்துட்டியாப்பா? முக கை கால் கைட்டு வா, சாப்பிடலாம்.
இல்லம்மா நான் அப்புறம் சாப்பிட்றேன். தமிழ்செல்வி எங்க கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், ஆளே காணோம்.
செல்வி இங்க அடுப்பாங்கரையில தான் இருந்தா, இரு கூப்பிடுறேன். தமிழே, தமிழ் செல்வி இங்க வாமா.
சொல்லுங்கம்மா.
நான் கூப்பிடல, உன் புருஷன் தான் வந்ததுல இருந்து கட்டிட்டு இருக்கான், என்னன்னு கேளு.
சொல்லுங்கங்க, என்னங்க?
தமிழ்செல்வி உனக்கு ஒரு சர்ப்ரைஸ்.
என்னது சர்ப்ரைஸா? என்னவா இருக்கும்? மாமா எதுவும் வாங்கிட்டு வந்திருப்பாரோ?
சர்ப்ரைஸா? என்னடா சொல்லுடா.
ஏங்க என்ன சொல்லுங்கங்க?
இந்தா இத புடி,
ஏங்க என்னதுங்க இது?
திறந்து பாரு தமிழ்செல்வி.
ஏங்க ஏதோ சினிமா டிக்கெட் மாதிரி இருக்கு. சினிமா டிக்கெட்டா? யாருக்கு?
சினிமா டிக்கெட் மாறி இல்ல, சினிமா டிக்கெட்டே தான்.
என்னது சினிமா டிக்கெட்டா? பாண்டி மாமா தமிழ் செல்விக்காக சினிமா டிக்கெட் எடுத்து வந்திருக்காரோ? ஏங்க யாருக்குங்க? யாரு போறா? எதுக்கு இங்க எடுத்துட்டு வந்து என்கிட்ட குடுக்குறீங்க?
என்ன தமிழ்செல்வி இப்படி கேட்டுட்ட? நம்ம போறதுக்கு தான் இந்த டிக்கெட்டு. சுனில் வந்தா நம்ம ரெண்டு பேத்துக்கு டிக்கெட் எடுத்து கொடுத்துருக்கான், நம்மள சினிமாக்கு போக சொல்லியிருக்கான். வா கிளம்பலாம், இன்னொரு ஒரு மணி நேரத்துல படம் ஆரம்பிச்சிருவாங்க, வா போவோம்.
ஏங்க என்னங்க சொல்றீங்க? நமக்கா? எதுக்குங்க அதெல்லாம் வேஸ்டா? வேணாங்க, அதெல்லாம் ஒண்ணும் வேணாங்க.
ஏய் தமிழ்செல்வி, நான் எடுக்கலப்பா, அது சுனில் தான் எடுத்துட்டு வந்தான். சரி அவன்கிட்ட வேணாம் தான் சொன்னேன், கேட்க மாட்டேன்னு கையில கொடுத்துட்டு போயிட்டான். ரெண்டு பேரும் போயிட்டு வாங்கன்னு. சரி கிளம்பு, மணி ஆகுதுல்ல. டிமாண்ட் காலனின்னு ஒரு பேய் படமா.
ஐயோ, என்னது பேய் படமா? இல்லங்க நான் வரலங்க. எனக்கு பேய் படம்லாம் பார்த்தா பயமா இருக்கும். அதுவும் ஐயோ தியேட்டர்லாம் பார்த்தா அம்புட்டு தான், வரல நானு.
ஏம்மா நீயாவது சொல்லுமா தமிழ் செல்விட்ட, சொன்னதே கேட்க மாட்டா பாருமா. அதான் நான் இருக்கேன்னு தமிழ் செல்வி, அப்புறம் என்ன?
தமிழ்செல்வி என்னம்மா இன்னும் பயந்துட்டு இருக்க? அதான் பாண்டி இருக்கால, புதுசா கல்யாணம் ஆகி எங்கேயுமே போல நீங்க. நடக்கிற பிரச்சனை இல்ல, நீங்க எங்கேயும் நிம்மதியா இல்ல. சொன்னா கேளு, போயிட்டு வா, கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருந்துட்டு வாங்க போ.
இல்லம்மா, வீட்ல வேற அம்புட்டு வேலை இருக்கு, அது பாதியிலே விட்டுட்டு எப்படி போறது?
தமிழ் செல்வி ஆறு மணிக்கு ஷோ ஆரம்பிச்சிடுவாங்க. உனக்கு அதான் கேட்டுட்டு சீக்கிரம் வந்தேன். வா கிளம்புவோம், வா வா, நான் பாத்துக்கிறேன். எல்லா வேலையும் அம்மா பாத்துக்குவாங்க, இல்லைன்னா ஜோதி பாத்துக்குவா. நீ வா, கிளம்பு கிளம்பு. அம்மா நாங்க போயிட்டு வரோம், வா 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 கிளம்பு, மணி ஆகுது.
நீங்க சொன்னா கேளுங்க, விடுங்க.
வான்னு சொன்னேன், வா வா வா.
எப்படியோ இவங்க ரெண்டு பேர்னாவது நிம்மதியா வாழணும்.
ஏ ஜோதி, என்னடி இவன் படத்துக்கு டிக்கெட்லாம் எடுத்துட்டு வந்து கூட்டிட்டு போறான் பொண்டாட்டிய?
ஆமா போ, நீ தான் ஏதோ பண்றேன் பண்றேன்னு சொன்ன, ஒண்ணும் பண்ணல. இப்ப பார், ஜோடியா சினிமாக்கு போறாங்க. பாக்க பாக்க கடுப்பா வருது. அவங்க போவே கூடாது, ஏதாவது பண்ணுமா?
ஆமாண்டி ஜோதி, இன்னைக்கு அவங்க ரெண்டு பேத்துக்கு படக்கொட்டாய்க்கு அனுப்பவே கூடாது. ஏதாவது பண்ணுவோம், யோசிப்போம்.
அம்மா பேசாம அந்த சினிமா டிக்கெட்டை கிழிச்சு போட்டுருமா. அவங்க ரூம்குள்ள எப்படியாவது நைஸா போய், அது ஒரு வழிதான், டிக்கெட் இல்லைன்னா படத்துக்கு போகவே முடியாதுல்ல.
அதுவும் நல்ல ஐடியா தான். ஆனா கிழிச்சு போட்டா தெரிஞ்சிருண்டி, சந்தேகம் வந்துரும். நம்ம வேற நல்லவங்க வேற நடிச்சிட்டு இருக்கோம். நம்ம வண்டி டயரை பஞ்சர் ஆக்கி விட்டுருவோம். எப்படியும் பக்கத்து ஊர் போறதுக்கு வண்டியில தான் போவோங்க. நம்ம வண்டி டயரை பஞ்சர் ஆகிட்டா என்ன பண்ணுங்க? அதனால வண்டி டயரை பஞ்சர் ஆக்கிட்டுருவோம், சரியா?
எம்மோ ஏதாவது சொதப்புச்சு அப்புறம் இருக்கு உனக்கு, சொல்லிட்டேன்.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். இரு, நான் போய் டயரை பஞ்சர் ஆக்கிட்டு வரேன்.
அடே கூல் சுரேஷ், அந்த கிழமை என்னடா செய்யறான்?
அவர் என்ன செய்வாரு? நல்லா சாப்பிட்டு நல்லா மெத்தையில உறங்கிட்டு இருக்காரு. ஏமா அவருக்கு கண்டது கிடையாது வாங்கி தரியே, ஏதாவது ஒரு பிரயோஜனம் இருக்கா சொல்லு? இருக்கிற சொத்தையும் அழிச்சிட்டு இருக்க. டேய் மவனே, நமக்கு எதுடா சொத்து? இதெல்லாம் நல்லா பேசு. ஊர்ல இருக்க அப்பெல்லாம் பாரு எவ்வளவு சொத்து சேர்த்து வச்சிருக்கான்னு. நீ மட்டும் எனக்கு ஒன்னும் சேர்த்து வைக்கல. அடே உங்க அம்மா இருக்கிறப்ப என்னால சொத்து சேர்க்க முடியுமாடா?
ஆமா ஆமா, நான் இல்லைன்னா இவர் கோடி கோடியா சேர்த்து வச்சிருப்பாரு. ஆளை பாரு, வாய மூடியா. டேய் இப்ப சொத்துலாம் நமக்கு வரும்டா.
ஆமாமா, நீ தான் சொல்லிட்டு இருக்க சொத்து வரும் சொத்து வரும்னு. அந்த ஆள் வந்த பார்த்தா ஒரு பையன் மட்டும் ஜோல்னா பையன் மாட்டிட்டு வந்திருக்காரு. அதுல எங்க சொத்து வச்சிருப்பாரு?
டேய் அதுக்கு நிலப்பழத்தெல்லாம் பைக்குள்ளேயே அடக்கிட்டு வர முடியும். எல்லாம் ஒரு கையெழுத்து வாங்கினா போதும், எல்லா சொத்தும் அந்த நெட்டச்சி மேல வந்துரும்ல.
ஏமா அவ பேர்ல எழுதி வச்சா அப்புறம் நமக்கு எப்படி வருது?
டேய் இருக்கிற வரைக்கும் மருமகளே மருமகளேனா அவ எல்லாமே செய்வாடா. அவ பேர்ல இருந்து நம்ம பேருக்கு மாத்திருவோம், அது என்ன கஷ்டமா?
அதுக்கு முதல்ல இந்த கிழமை நமக்கு சொத்து எழுதி தரணுமே.
அதுக்கு தாண்டா அரும்பாடு பட்டுட்டு இருக்கேன். எல்லா வேலையும் செய்யறது அதுக்காக தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். கண்டவனா நடு வீட்டுல உட்கார வச்சிருக்கேன்னா காரணம் என்ன? எல்லாம் சொத்து வரதுக்காக தான். அட போவீங்களா, குடும்பமா சேர்ந்து திட்டம் போடுறீங்களா? சொத்து சொத்துன்னு பிடிச்சி வெறி பிடிச்சி அலையறீங்க. உங்களுக்குலாம் இருக்கு ஆப்பு. அந்த கிழமை பிச்சைக்காரன் தெரிஞ்சா உன் மூஞ்சில எங்க போகுதுன்னு நானும் பாக்குறேன்.
அது சரி பொன்வண்டு, ரீட்டா பேர்ல எழுதி வைப்பாருன்னு என்ன நிச்சயம்?
ஆ அவ ஒருத்தி தானே பேத்தி, அவங்க ஆத்தாக்காரியும் அதை சொல்லிட்டு தானே செத்து போனாலாமே. பேத்தி பேர்ல எழுதி வைக்க சொல்லி எல்லாம் கேட்டு வாங்கிடுவேன். முதல்ல விசேஷம் நடக்கட்டும். இந்த கோகிலாட்ட தேதி குறிச்சிட்டு வர சொன்னா இன்னும் ஆளை காணோம்.
பொண்ணுண்டக்கா, சுரேஷ் ஏதோ தேதி கேட்டிருந்தீங்களாமே, என் மாமனார் சொன்னாரு.
ஆமா கோகிலா, ஒரு நல்ல தேதியா உங்க மாமனார் குறிச்சு தர சொன்னேன், சொன்னாரா?
ஆ சொல்லி விட்டாரு, நாளை மறுநாள் நல்லா இருக்காமே நாளு.
நாளை மறுநாளா? சரிடி சரி.
சரி, வீட்ல என்ன விசேஷம் இதா இருந்தாலும் சொல்லுக்கா, நல்ல தேதியெல்லாம் கேட்டிருக்க.
ஆமா ஆமா, அடுத்த வீட்டுல விசேஷம்னா வந்துருவாளுங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, இருந்தா சொல்றேன்.
ஏக்கா நல்ல தேதியெல்லாம் குறிச்சு கேட்டிருக்க, விசேஷம் ஒண்ணும் இல்லைங்கிற, என்னக்கா மலுப்புற சொல்லு.
அடியே தேதி கேட்டேன் சொல்லிட்டேன், அதுக்கு எது காசு வேணும்னா சொல்லி கொடுக்குறேன், தேவையில்லாத பேசிட்டு இருக்காத.
சரியான நன்றி கெட்டவ, இவளுக்கு போய் நம்ம உதவி செஞ்ச மாதிரி. அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் வேணாம், நாளை மறுநாள் நல்லா இருக்கான் அதை சொல்லிட்டு போதா வந்தேன்.
சொல்லிட்டலடி, போ போ.
நல்ல குடும்பம். தூ, இதுங்கெல்லாம் எங்க உருப்பட போகுதுங்க, பேராச குடும்பம் பேராச குடும்பம்.
டே மவனே, கேட்டில கோகிலா சொன்னத, நாளைக்கு மறுநாள் தேதி நல்லா இருக்கான், உடனே அன்னைக்கே தாலி பிரிச்சு போட்டு அந்த ஆள்கிட்ட சொத்து எழுதி வாங்கிருவோம், என்ன சொல்ற?
என்னமோமா செய், இருக்கிற காசையும் அழிச்சுக்கிட்டு இருக்க. நான் வேற வெளியே கடன் வாங்கிட்டு இருக்கேன். என்ன ஆக போதோ. ஒழுங்கா சொத்து எழுதி வாங்கல அப்படிதான் சொல்லிட்டேன்.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்டா, நீ போய் தேவையானதெல்லாம் ஏற்பாடு பண்ணு சரியா? முடிஞ்சா சொத்தை எழுதி வாங்கிட்டு அந்த நெட்டச்சியும் துரத்தி விட்டுருவோம்டா. உனக்கு நல்ல பொண்ணா பார்த்து அம்மா கல்யாணம் பண்ணிக்கிறேன், என்ன சொல்ற? அடியே மொட்டை கிழவி, உன்னால ஒரு மருமகளே சமாளிக்க முடியல, இன்னொரு மருமக வேணுமா? உன் புள்ள லட்சணத்துக்கு வருவாளுங்க, ஆளை பாரு, இருக்குடி உனக்குலாம் ஒரு நாள்.
மொட்டச்சி, பிள்ளை பேசாதடி. அந்த பிள்ளை நல்ல பிள்ளை தாண்டி. தேவையில்லாத பேசி உன் மவனை உசுப்பேத்தாத சரியா? அவன் இப்பதான் அடங்கி உடங்கி இருக்கான்.
ஆ உனக்கு மட்டும் நான் நல்ல பொண்டாட்டியா கிடைச்சிட்டேன் உனக்கு ஏத்த மாதிரி, என் மவனுக்கு நல்ல பொண்டாட்டியா கிடைக்க வேணாமா? அதுக்கு தான் சொல்றேன்.
இது எப்படி நடந்துச்சு? எனக்கு நல்ல பொண்டாட்டியா கிடைச்சது?
யோ உனக்கு நான் கொஞ்சம் ஓவர் தான், கொஞ்சம் பேசாம இரு. டேய் மவனே, நீ போய் ஏற்பாடு பண்ணிடா, நாளை மறுநாள் தாலி பிரிச்சு போட்டுருவோம் சரியா?
சரிம்மா சரிம்மா.
இன்னைக்கு ஒரு நாள் தான் இந்த பொன் வண்டி ஏழை, நாளை மறுநாள்ல இருந்து கோடீஸ்வரி கோடீஸ்வரி கோடீஸ்வரி.
ஏமோ என்ன வண்டியை பஞ்சர் ஆக்கிட்டியா இல்லையா?
ஜோதி கவலையே படாத, ஒரு டயர் இல்ல ரெண்டு டயரும் பஞ்சர் ஆக்கிட்டேன், அவங்களால போகவே முடியாது.
என்னமோ சொல்ற, பாப்பு பாப்பு, மாமா வராரு வராரு.
பாண்டி, தமிழ்செல்வி புறப்பட்டீங்களா?
ஆமா அத்தை, கிளம்பிட்டோம். அம்மா எங்க சொல்லிட்டு போறோம்.
மதனியா? மதனி உள்ள வேலையா இருக்காங்க, என்கிட்ட சொல்ல சொன்னாங்க, நான் சொல்லிக்கிறேன், பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
ஆ சரி அத்தை.
பாண்டி ஒரு நிமிஷம், வண்டியில எல்லாம் பொறுமையா போங்க. என்ன?
அத்தை அது வந்து
இல்லப்பா, ஊருக்கண்ணே உங்க மேலதான் இருக்கும், புதுசா கல்யாணம் ஆயிருக்கீங்க, திருஷ்டி படும், அதனால வண்டியெல்லாம் பொறுமையா போகணும், அதுக்கு சொன்னேன் சரியா?
இல்லத்த, அது வந்து என்னன்னா.
பாண்டி உன் நல்லதுக்கு தான் சொல்றேன், உனக்கு ஒன்றும் தெரியாது. தமிழ்செல்வி அவனுக்கு ஒன்றும் தெரியாதுமா சரியா? நீ அவனை வண்டியில போகும்போது கெட்டமா புடிச்சுக்கோ சரியா? கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, எல்லா கண்ணும் உங்க மேலதான் இருக்கும், பார்த்து போயிட்டு வாங்க.
ஆ சரிம்மா.
சரிங்க தப்ப போயிட்டு வரோம்.
அது சரி, வண்டி சாவி எடுத்துக்கிட்டீங்களா?
வண்டி சாவி எடுக்கலையா அத்தை?
என்னது வண்டி சாவி எடுக்கலையா? இரு இரு ஜோதி ஜோதி போய் வண்டி சாவி எடுத்துட்டு வந்து கொடு மாமாக்கு.
ஆ சரிம்மா இருமா.
ஐயோ அத்தை அத்தை பொறுமையா இருங்க, வண்டி சாவிலாம் வேணாம்.
ஏன்பா சொல்ற வண்டி சாவி வேணான்னு? அப்புறம் எப்படி போவீங்க?
நான் வண்டியில போலாம் தான் நினைச்சேன். தமிழ் செல்வி தான் வண்டியில வேணாம், வயல் வழியா நடந்து போய் ரூட் பஸ் ஏறிக்கலாம். நான் அவளுக்கு பஸ்ல போய் ரொம்ப நாள் ஆசை, அதனாலதான் கிளம்பிட்டோம். நாங்க பஸ்லயே போயிட்டு வந்துடுறோம் அத்தை.
என்ன சொல்ற பாண்டி? அப்ப நீங்க வண்டியில போலையா?
இல்லத்த, நாங்க ரூட் பஸ்ல தான் போறோம். போயிட்டு வரோம், தேட்டருக்கு டைம் ஆச்சு. வா தமிழ் செல்வி போலாம்.
ஐயோ, இப்ப இவள்கிட்ட என்ன சொல்லி சமாளிக்கிறது?
எம்மோ கொஞ்சம் திரும்பு.
டேய், நான் என்னடி பண்ணுவேன்? அவங்க திடீர்னு பஸ்ல போக நான் என்னத்த கண்டேன்? அந்த தமிழ் செல்வி தான் பஸ்ல போகணும்னு சொல்லியிருக்கா. நம்ம திட்டம் எதுவும் தெரிஞ்சிருக்குமோ?
நான் உன்னை அப்பவே டிக்கெட்டை கிழிச்சு போடுன்னு சொன்னேன். நீ தான் அதை பஞ்சர் ஆக்குற இதை பஞ்சர் ஆக்குறேன்னு. இப்ப சந்தோஷமா போயிட்டாங்களே. உன்னை உனக்கெல்லாம் அறிவுங்கிறதே இல்லம்மா. ச்சே, பே. உண்மையிலுமே நீ எனக்கு அம்மா தானா இல்லையான்னு சந்தேகமா இருக்கு. எப்போ லதாக்கா, மணி அஞ்சாக போகுது. எல்லாம் வேலையை முடிச்சிட்டு போயிட்டாளுங்க. நீ என்னக்கா இன்னும் வேலை பார்த்துட்டு இருக்க? என்னமோ சொந்த இடமாட்டம். நம்மளே நூறு நாள் வேலைக்கு வந்திருக்கோம். டக்கு டக்குன்னு புடுங்கி போட்டு வாக்கா போவோம்.
அடியே, எனக்கு அப்படிலாம் வேலை பார்க்க தெரியாதுடி. செய்யற வேலையை சுத்தமா பார்க்கணும். இங்க என்னன்னா நூறு நாள் வேலைக்குன்னு வந்துட்டு தூங்குற ஆளுக, பேன் பார்க்குற ஆளுக, என்ன சமையல்னு கேட்குறாங்க, ஊர் புறணையே பேசுற ஆளுக. ஆனா சம்பளத்தை மட்டும் வாங்கிட்டு போறான். நமக்கு மனசு ஒப்ப மாட்டுதுடி. அதாண்டி வேலை செய்யறேன். நீ கிளம்புறனா கிளம்புடி பரிமளா, நான் பார்த்துட்டு வரேன்.
இருக்கட்டும்க்கா, பரவாயில்ல பரவாயில்ல.
சரிடி பரிமளா, இன்னும் கொஞ்ச நேரம் முடிச்சுட்டு போயிடலாம்.
அது சரிக்கா, ராசன்னே உன்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்பாரு, இப்ப எப்படி வேலைக்கு அனுப்புனாரு?
அடியே ஏண்டி பரிமளா அதை கேட்குற? அவர் எங்க அனுப்புனாரு? அவர்கிட்ட போராட்டம் பண்ணி நான் தானே வந்துட்டு இருக்கேன். அவர் அந்த இடத்துக்கு வேலைக்கு போனது எனக்கு பிடிக்கலடி. எப்படியாவது சம்பாரிச்சு அவருக்கு கனி இடத்தனாவது அவருக்கு வாங்கி சொந்தமா கொடுத்து விவசாயம் பண்ண வைக்கணும்டி. அதுக்கு தான் நான் அலையிறேன்.
அதுவும் சரிதான். சரி சரி, எல்லாம் ஒரு நாள் மாறும் விடுக்கா.
ஏங்க பேய் படத்துக்கு அப்புறம் எனக்கு பேய் படம்னா பயங்க.
அதெல்லாம் ஒண்ணும் ஆகாததான் நான் இருக்கேன்ல, வா வா. அதான் சும்மா தான், இதுக்கு போய் பயப்படுறிய?
அட போங்க, சின்ன வயசுல இருந்தே எனக்கு பயம். எங்க அப்பத்தாலாம் பேய் கதை சொன்னாவே நடுங்கிருவேன். இப்ப பேய் படத்தை கூட்டு போறீங்க, என்ன ஆக போதும் பயமா இருக்கு.
எக்கோ லதாக்கா, அங்க யார் வரான்னு பாரு.
யாருடி?
பாத்தியா, உன் மவளும் மருமகனும் வராங்க ஜோடி போட்டு.
பரிமளா சித்த சும்மா இருடி, நீ வேற. ஏங்க ஏங்க அத பாருங்க, எங்க ஆத்தா மாதிரியே இருக்கு. ஆமா எங்க ஆத்தா தான். பரிமளாக்கா, ஆத்தா ஆத்தா எப்படி ஆத்தா இருக்க? உன்னை பார்த்து எப்படி நல்லாச்சு.
என்னடி தமிழ்செல்வி, நல்லா இருக்கியா? எங்க புறப்பட்டாச்சு?
நல்லா இருக்கேக்கா. சும்மா படத்துக்கு போலான்னு கூப்பிட்டாரு, அதான் வந்துட்டு இருக்கேன். ஆத்தா நீ எதுக்கு இங்க வேலை செஞ்சுட்டு இருக்க? பரிமளா யாரையும் என்கிட்ட பேச வேணாம்னு சொல்லுடி. நான் என் புருஷனுக்கு வாக்கு கொடுத்துருக்கேன், நான் யார்ட்டையும் பேச விரும்பல.
அட என்ன லதாக்கா, பெத்த பிள்ளைகிட்ட இப்படி வீராப்பு காட்டலாமா? ஏன்க்கா தமிழே, உங்க அம்மா நான்லாம் நூறு நாள் வேலைக்கு வந்திருக்கோம்ப்பா.
என்னது ஆத்தா வேலைக்கு வந்திருக்கா? ஐயா விடவே மாட்டாரே, இப்ப எப்படி வேலைக்கு வந்துச்சு?
பண்ணையார் வீட்டுல வேலை போயிடுச்சுல, அதனாலதான் உங்க ஐயா வேலைக்கு போல. உங்க ஆத்தா நூறு நாள் வேலைக்கு வந்திருக்கு. அதான் நாங்களா இருக்கோம்ல, நான் பாத்துக்கிறேன். நீ சந்தோஷமா இருந்தா போதும் அதுக்கு.
ஆத்தா என் மேல உனக்கு கோவமா? நான் பண்ண வேலை எந்த தப்பும் என்ன மன்னிச்சிரு ஆத்தா. பரிமளா தேவையில்லாம யாரையும் பேச்ச சொல்லாத, இங்க இருந்து கிளம்ப சொல்லு முதல்ல.
தமிழே, உங்க ஆத்தாக்கு உன் மேல கோவம் இல்ல, உங்க அப்பாக்கு பண்ணி கொடுத்த சத்தியத்தால பேசாம வீம்புல இருக்கு. எல்லாம் சரியாயிடும். நீங்க சந்தோஷமா புறப்படுங்க, நான் பாத்துக்கிறேன். கூட்டு போ தம்பி.
வா தமிழ் போலாம்.
ஏங்க ஆத்தா
ஒண்ணும் இல்ல, வா வா போலாம், அப்புறம் பாத்துக்கலாம் வா.
ஏன்க்கா இப்படி வீம்பு பிடிக்கிற? பாவம்ல அந்த புள்ள. அடியே பரிமளா, என் புருஷன் பேச்ச மீறி நான் எதுவும் செய்ய மாட்டேன்டி. அவர் கொடுத்த வாக்க நான் காப்பாத்தணும். அவன் சந்தோஷமா இருந்தா போதும். எனக்கு மட்டும் என்ன ஆசையா? அவன் சந்தோஷமா இருக்கால, அது போதும். என்ன இப்படி கேட்டு போட்டு அதை ஜோடி போட்டு போறாங்களே படத்துக்கு, எல்லாம் சந்தோஷமா இருப்பா. வா நம்ம கிளம்புவோம், நேரமாச்சு. சரிடி பரிமளா, வா போவோம். அந்த கருப்பு தான் நல்லா வச்சுக்கணும் அவளை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட ஃபுல்லா பாத்தீங்களா ஸ்கிப் பண்ணாம? அப்ப இன்னைக்கான கேள்விக்கு போயிடலாமா? இன்னைக்கான கேள்விக்கு என்னன்னா, பாண்டியும் தமிழும் எத்தனை மணி ஷோக்கு படத்துக்கு போறாங்க? மறுபடியும் சொல்றேன், பாண்டியும் தமிழும் எத்தனை மணி ஷோக்கு படத்துக்கு போறாங்க? எபிசோடு கவனமா பாருங்க, பார்த்து பதில் சொல்லுங்க. பதிலோட உங்க பேரையும் கண்டிப்பா மென்ஷன் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி ஒரு அஞ்சு பேருக்காவது நம்ம கிராமத்துக்கு அதை போய் ஷேர் பண்ணுங்க. அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி, நாளைக்கு வேற எபிசோட்ல பார்க்கலாம். Bye, love you all.